அக்காகவிதைகள், அக்காவின் அன்பு, அக்கா என் வாழ்க்கையின் காதல், என் குழந்தை அன்பின் அந்த ஓசை என்றும் எனக்கு முன்னே நின்று உயிரின் சக்தி தரும் பெருமை. உன் பாதையில் நான் வளர்ந்தேன், உன் கவலையில் நான் மலர்ந்தேன். அக்கா, நீ எனக்கு ஊற்று, என் வண்ணம் மற்றும் சிரிப்பின் வண்ணம். அக்கா, உன் சிரிப்பில் என் ஊக்கம், உன் பார்வையில் என் வீரம், என் வாழ்க்கையில் எப்போதும் நீ எனக்கு முன்னே நிலைத்திருப்பாய். உன் தோட்டத்தில் நான் வளர்ந்தேன், அகண்ட இன்பம் நான் அனுபவித்தேன். அக்கா, உன் உதவியுடன் நான் எல்லா தடைகளையும் கடக்க முடிந்தேன். நான் அறிந்த மிக முக்கியமான உறவு அக்காவின் அன்பும் கவலையும். இவை என் வாழ்வின் ஓரங்கொட்டல், என்றும் என் மனதில் வீசும் வாற்றல். உன் வழிகாட்டலில் நான் சிறந்தேன், என் கனவுகள் உன்னுடன் இணைந்தேன். அக்கா, உன் சிரிப்பே என் வலி, என்றும் நான் உன் திரையில் இருக்கிறேன். அக்கா, உன் கையில் நான் பாதுகாக்கப்படுகிறேன். உன் விரல்களில் என் வாழ்க்கை வளர். என் வழி தவறினாலும் நான் உன்னோடு மீண்டும் நின்று போகிறேன். உன் குளிரிலும் வெப்பத்திலும் நான் உன்னுடன் ஒரு கதை. அக்கா, நீ எனக்கு ஆயுளின் மூச்சு, எனது பயணம், என் கையுறை. அக்கா, உன் கனவுகளும் என் கனவுகள், உன் ஆரோக்கியமும் என் வாழ்வின் அருவி. உன் மகிழ்ச்சியில் நான் என் பேரைக் காண, உன் சபதம் என் கனவுகளுக்கே இறுதி. அக்கா, நீ என் எல்லா சக்தியும், நீ என் ஆனந்தத்தின் மூலம் என்றும் என் முன்னே நீ உனக்கே என் வாழ்க்கையில் அப்பாற்பட்ட நம்பிக்கை.